காலத்தால் அழியாத எம் காவல் தெய்வங்களை வணங்க வந்து நிற்கும் அனைவருக்கும் முதல் கண் வணக்கம். வலிகளின் வடுக்களின் நடுவிலே இருந்து விடியலுக்காக விழுதாகி வேரூன்றி போனவர்களை நெஞ்சிலே நிறுத்தி எம் விடுதலை பயணத்தை நாம் ஆரம்பிப்போம். என் அன்புக்கினிய உறவுகளே, ஒன்று சேர்ந்து வாருங்கள், ஒப்பற்ற சமுதாயம் ஒன்றாக்குவோம். உலகத்தின் மூலையெல்லாம் ஒலித்திடும் எம்குரலை எம் தேசம் கொண்டு சேர்ப்போம். படையெடுத்து வந்து நிற்கும் அந்நியனின் கொடிய வினையினால் சொல்லா துயரினால் துவண்டு வீழும் ஈழத்தமிழினம் சுவாசிக்கும் காற்று கூட சுதந்திரமாயில்லை. அந்நியர் மூச்சும் காற்றிலும் கலந்தது. எங்கள் மண்ணிலே மாற்றாங்காலடி கண்ணின் மணியான பொன்னான பூமி புண்ணாய் போய் நிற்கின்றது. முற்றத்துக்கு வந்து நிற்கும் குற்றமுள்ள வகையினால் ஏற்றம் பெற்று வாழும் ஈழத்தமிழினம் இன்று வீடிழந்து நாடிழந்து உறவிழந்து கடல் கடந்து புலம்பெயர்ந்து அகதி வாழ்க்கை. அந்த வாழ்வை மாற்றிடவே ஆசியாவின் விடிவள்ளி அகிலமே போற்றி நின்ற தலைவனின் வழியிலே நான் பெரிது நீ பெரிதென வாழாமல் நாடு பெரிதென வாழ்ந்து வாழும் போது வீரக்கதை படைத்து வீழும் போது வீர விதியாக வீழ்ந்த விளவிளகளும் வேங்கைகளின் பயணத்தில் அடுப்பங்கரையிலே அடங்கி கிடக்காமல் அடக்குமுறைக்கு எதிராய் அஞ்சா நெஞ்சோடு ஆயுதம் ஏந்தி போராடிய எம் ஈழ வரலாற்று பெண்களோடும் என்னை அழித்தாலும் எங்களை அழிக்க உணர்வுடன் வானிலும் தரையிலும் ஆழ்கடலிலும் கரும்புலிகளாகி காவியம் படைத்து நின்ற எம் காவிய நாயகன் நிறைந்த ஈழ தேசத்தின் துயர் துடைக்க கடல் கடந்து புலம்பெயர்ந்து வாழும் எம் தேச உறவுகளே, தடம்புரளும் தமிழர் வாழ்வை தடுத்திடவே பொங்கி எழுந்தே துணிந்தே போராடுவோம். போராடும் பயணத்தில் பெரும் புயல் அடிக்கலாம், தீமழை பெய்யலாம், உச்சிவையில் சுட்டிடலாம், உதிரந்தான் உறைந்திடலாம். ஆனால் வந்த துயர் அத்தனையும் நம்மை வாழ வைக்கும். மான தமிழினத்தை கொன்று குவிக்கும் கொடியவனை கலைந்திடவே கை கொடுப்போம். ஆகவே நான் பெரிது நீ பெரிதென வாழாமல் நாடு பெரிதென வாழ்ந்து நாளைய சுதந்திரத்தை மீட்டெடுப்போம். என் அன்புக்கினிய உறவுகளே, மரணித்துக் கொண்டே இருக்கிறது ஈழ தேசம், இனவரி பிடித்துக் கொண்டிருக்கிறது சிங்கள தேசம், மௌனித்துக் கொண்டிருக்கிறது இந்த சர்வதேசம். இனியும் இனியும் எதை நாம் செய்ய போகின்றோம்? ஈழத்தில் பிறந்ததனால் இனிமையை தொலைத்தோம், இனவாதத்தினால் எம் குடும்பத்தை பிரிந்தோம், எம் குடியுரிமையை கலைத்து இங்கு குடி புகுந்தோம். அந்நியன் காலடியில் அகதி என்ற முத்திரையை பெருமையாக பெற்று அடிமை வாழ்வையை முகவரியாக்கி கொண்டோம். ஈழத்திலும் உறவுகள் இராணுவத்தால் வதைபட நாளும் நாட்காலியிலிருந்து நாளிதழை பார்த்து நானும் இரக்கம் கொண்ட ஈழத்தமிழர் என்று பறைசாற்றுவதை விட்டு இன்றைய வீதியில் இறங்கி ரத்தமில்லா யுத்தம் ஒன்று சத்தம் போட்டு செய்வோம். இந்த ஈழத்து உறவுகள் எம் ஈழத்து உறவுகள் இனிய வாழ்வு காண எமக்கோர் தீர்வு தாய் தமிழீழமே என்று இந்த உலகுக்கு எடுத்துரைப்போம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வன உலகமே சேர்ந்து நிற்க நாமோ வெறுண்டு ரெண்டு வேற்றுமை வளர்த்து வெறுமை அடைவதால் ஒற்றுமையாகுமா? அன்பு மறந்து நட்பு மறந்து புத்தி மழுங்கி கூடுகின்ற கூட்டத்தில் குழப்பத்தை விளைவித்து இரண்டு ரெண்டு வேற்றுமை பேசி வெல்லுவதால் நமக்கு விடிவு கிடைக்குமா? தனித்து நின்ற யாருமே சரித்திரமே படைக்காத சரித்திரம் இல்ல இவ்வுலகில் தனித்து சென்று எம்மால் திரும்பி வர முடியுமா?
ஆகவே கடந்த காலங்களில் நடந்த கசப்பான சம்பவங்களை மறந்தால் மாத்திரமே ஒன்றுபடுவோம், ஒன்றுபட்டால் வென்று நிற்போம். என் அன்புக்கினிய உறவுகளே, இன்னுமா உறக்கம், இனியுமா வீண்வாதம், இன்னுமா எதிர்ப்பு? என் அன்புக்கினிய உறவுகளே, இன்னுமா எதிர்ப்பு, இனியுமா ஒரு தீர்வு? எழுவோம், ஒரு சக்தியா சேர்ந்தெழுவோம், எதிர்கொள்வோம், இனி வரும் இடர்களை எதிர்கொள்வோம். வருகின்ற வலிகளிலிருந்து வலிமை வருவோம். வருகின்ற வலிகள் எல்லாம் பிரசவ வலி என பொறுத்திருப்போம். வலி முடிந்த பின்புதான் அழகான ஈழக்குழந்தை பிறக்கும் என்று காத்திருப்போம். போர்வால் ஏந்த முடியாவிடிலும் தாய் மண்ணுக்கு பலம் கொடுப்பவராய் பணி செய்பவராய் உலகத் தமிழன் நாங்கள் கிளர்ந்தெழுவோம். விதி என்று வீட்டுக்குள் படுத்து விடாதீர்கள், வீதியில் வந்தழுங்கள். எங்கள் விழுநீரும் படைக்கட்டும் புதியதோர் திருப்பம். கடமை என்னும் இருக்கிறது. எம் உரத்த குரலில் தான் எம் உரிமை சிறகடிக்கும், எம் உறுதியில் தான் உருவெடுக்கும் எமக்கொன்று தேசம். இதை உறக்கத்தில் மறந்தோமானால் அடுத்த சந்ததியின் நாசம். இந்த நிமிடத்தில் உறவுகள் சிந்தும் கண்ணீரும் இரத்தமும் இறக்கட்டும். எம் உரிமையை மீட்கும் வரை மீண்டும் மீண்டும் உயிர்த்தெழுவோம். வேரோடு பிடுங்கி எறியப்பட்டாலும் ஈழ மண்ணில் இனப்படுகொலை நடக்கும் வரை எம் விடுதலை தீ எரிந்து கொண்டுதான் இருக்கும். எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று உங்களுக்கு யார் சொன்னது? வேர் இருக்கின்றது, அதிலிருந்து முளை விடுவோம். எரித்த சாம்பலில் இருந்தே உயிர்த்தெழுவோம். பகைவன் வந்தான், வதைத்தான், வதைக்கின்றான். நாமோ ஓடினோம், ஒதுங்கினோம் ஒளிவதற்கல்ல, வீழ்ந்தோம் மடிந்தோம் வாழ்வதற்கும் அல்ல. வாழ்விலும் சாவிலும் சரித்திரம் படைத்து நின்ற மரத்தமிழன் பரம்பரையில் பிறந்த வீரத்தமிழ் புதல்வர்கள் நாம் எல்லாம். நாம் நேற்றடித்த நெற்றியடி எல்லாம் பகைவன் நெஞ்சில் பயமாய் பதுங்கி கிடக்கிறது. அவன் பலமெல்லாம் அயல் நாட்டு படைகள். இன்று எம்மினம் அழிந்து போக பட்டாசு கொளுத்தி பகட்டாக பேசி வெற்றி விழா கொண்டாடுகின்றான். பலம் என்பது என்னவென்று பதுங்கும் புலி அது காட்டும். உளந்தனிலே நீங்கள் உறுதியிட்டு புலத்திலே சேர்ந்துழைங்கள். எம் தாளை தலைவனும் விளவிளகளும் வேங்கைகளும் வீரம் திறந்த ஈழமண்ணும் எமக்காக உண்டு. வீழ்ந்து போனது தமிழர் இனமல்ல, வீறு கொண்டெழுந்ததுதான் நம்மவர் வரலாறு. தாமதங்கள் ஏற்படலாம், ஆனால் தடைப்படாது நம் பயணம். தக்க தருணத்திலே தகத்தறிவோம். இனவரியனுக்கு இங்கில்லை இடம் என இடித்துரைப்போம். அப்போது வந்த வகை வந்ததடம் தெரியாமல் போகும் வழி புரியாமல் பின்னங்கள் பிடரிவன ஓட்டம் எடுக்க செய்வோம். அப்போதுதான் தெரியும் இது சிறுபான்மை இனமல்ல, சிறுத்தைகள் கூட்டம் என்று. வீரம் விளைந்த இளமண்ணில் விளைந்ததெல்லாம் விடுதலைதான். பண்டாரவன்யன் படையாண்ட ஓட்டை அது. பல நாட்டு படைகளுக்கு அடி கொடுத்தோம் நாடு அது. 30 ஆண்டுகளாய் முக்கி முக்கி வந்தவனை மூக்குடைத்து நின்ற மண்ணது. மீண்டும் வந்து நிற்கின்றான். ஆண்ட தமிழினம் மலையென எழும்பும் போது அழிந்தே போவான் எதிரிபடை. பல ஆறுகளாய் ஊற்றெடுப்போம், கடல் எனவே பலம் பெறுவோம். சுனாமி என எதிரியை சுரட்டி நிற்போம். முள்ளி வாய்க்காலும் முட்கம்பியும் நமக்கு முடிவல்ல, அதுதான் அமைய போகும் ஈழத்துக்கான அடிக்கல்லு.
எம் தலைவன் போதும் இந்த மௌனம் என சீறி நின்று வழி நடத்த கூடி நின்று பகை முடிப்போம். அப்போது அதற்கு முன் நாங்கள் எம் உலகம் இந்த அகிலம் எம் மீது போடப்பட்ட தடையை உடைக்க எம் தலைவன் போதும் இந்த மௌனம் என்று சீறி நின்று வழி நடத்த கூடி நின்று பகை முடிப்போம். அதற்கு முன் இந்த உலகம் எம் மீது போடப்பட்ட தடையை உடைத்தெறிய அனைத்து தமிழினமும் ஒன்று திரண்டு இந்த புலத்தில் ஓர் அங்கீகாரம் பெற்று எமது விடுதலையை வெல்வோம். ஆனால் அடுத்த கட்ட வெற்றியை நாங்கள் சந்திப்போம். ஆகவே இப்பத்தான் எம்மை அகிலம் அரக்கண்ணால் பார்க்கிறது. அரக்காமல் பாதம் வைப்போம். ஐநாவில் நம் கொடியேறும் வரை இருப்போம் நெருப்பாய், துடைப்போம் துயர், அமைப்போம் ஈழம், ஆழ்வோம் நாமே. ஓங்கட்டும் ஒற்றுமை, கொட்டட்டும் முரசு, எட்டட்டும் வெற்றி. நன்றி, வணக்கம்.